அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்துல ஆக்கும் தெய்வம் பிரம்மா, காக்கும் தெய்வம் மகாவிஷ்ணு, அழிக்கும் தெய்வம் மகாதேவன். இந்த மூவரை தான் நாம மும்மூர்த்திகள்னு சொல்றோம். அதுபோல கல்விக்கு சரஸ்வதி, காசு பணத்துக்கு லக்ஷ்மி, வீரத்திற்கு சக்தி தேவி. இப்படி ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு வரத்தினை தருகிறார்கள். அந்த தெய்வத்திடம் அந்த விஷயம் கேட்டா கிடைக்கும். லக்ஷ்மிகிட்ட படிப்பையும் சரஸ்வதிட்ட காசு பணத்தினையும் கேட்டா கிடைக்குமா? இல்லைங்க. அந்தந்த தெய்வங்கள் அவற்றிற்குரிய பலனை கொடுத்தே தீரும். அப்படி ஒவ்வொரு ராசிக்குமே நல்லது செய்யக்கூடிய சில விஷயங்களை கெடுக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு இருக்கத்தாங்க செய்கிறாங்க. அதுல தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு காக்கும் தெய்வம், ஆக்கக்கூடிய தெய்வம், அழிக்கக்கூடிய தெய்வம் யார் யாருன்னு பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே தனுசு ராசியில பிறந்த நண்பர்களுக்காக குரு பெயர்ச்சி பலன்கள், Sani peyarchi பலன்கள் மற்றும் Rahu Ketu பெயர்ச்சி பலன்கள் தனித்தனியாக பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கலாம். சேனலை விசிட் பண்ணியும் நீங்க இந்த பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். தனுசு ராசியில பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா Guru பகவான்ங்க. அந்த Guru பகவான் முழுமையான சுபகிரகம். உங்க ராசிக்கு மட்டுமில்ல, மீன ராசிக்குமே இந்த Guru பகவான் அதிபதியாக இருக்கிறாரு. அப்படி இருந்த போதும் உங்க ராசி மிகவும் விசேஷமான ஒண்ணுங்க. மேஷ ராசியிலிருந்து எண்ணி பார்த்தா உங்க ராசி 9ஆம் வீடு. குருவினுடைய காரகத்துவத்துல முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா தலைமை பொறுப்பு, முதலாளித்துவம், மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய பண்பு, திறமை, மற்றவங்களை கட்டி காப்பாற்றக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் தனுசு ராசியினருக்கு இயல்பாகவே அமைஞ்சிருங்க. குடும்பத்துல பொறுப்போட இருந்து குடும்பத்தினை நடத்தவும், ஒரு நிறுவனத்தினை தலைமை ஏற்று வழிநடத்தவும், பிறரை வழிகாட்டக்கூடிய திறமையும் உள்ளவர்களாக இருப்பீங்க. உங்க கையில இருப்பதை தான தர்மமாக பிறருக்கு கொடுப்பதற்கு தயங்காதவங்க. இப்படிப்பட்டவங்களாக நீங்க இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு தெய்வங்கள் உறுதுணையாக இருக்குமா? எந்த தெய்வம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். இதுல முதலாவதாக அழிக்கும் தெய்வங்கள் எதுன்னு பார்க்கலாம். உங்க ராசிக்கு 6ஆம் வீடாக வர்றது ரிஷப ராசிங்க. அதுக்கு அதிபதி சுக்கிரன். பெரும்பாலும் இந்த 6ஆம் வீட்டுக்குரிய கிரகம்தான் பெருமளவு ஒருவருக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக இருக்குங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்கு அதிபதியான Guru அவருக்கு பகை கிரகம் தான் இந்த சுக்கிரன். அப்ப சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது. சுக்கிரனுக்கு உரிய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா அது பெண்கள்ங்க. பெண் தெய்வங்கள் மகாலட்சுமி, ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்கள், பெண் தெய்வங்கள், இதெல்லாம் இந்த சுக்கிரனுக்கு காரக தெய்வங்கள். இந்த தெய்வங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போகலாம். அல்லது பெண்களால் பெரும்பளவு செலவு, பெண்களால பண இழப்பு, காதல் விவகாரத்தால குடும்பத்துல நஷ்டம், கஷ்டம் அல்லது பிரச்சனை, இது எல்லாம் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அப்ப இந்த விஷயத்திற்காக நீங்க லக்ஷ்மி தேவியை அல்லது பெண் தெய்வ வழிபாடு செய்யும் போது அதுல பலன் கிடைக்காது. தெளிவாக சொல்லணும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு காதல்ல ஒரு பிரச்சனை அல்லது பெண்கள் விஷயத்துல ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பெண் கடவுள்கள் உங்களுக்கு சாதகமாக ஒரு பலனை கொடுக்க மாட்டாங்க. இத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா உங்க ராசி அதிபதி Guru பகவான் கடகராசியில உச்சமடைகிறாருங்க. அந்த கடகராசியில செவ்வாய் பகவான் நீசமடைகிறாரு. அது மட்டுமல்ல, இந்த கடகராசி ஒரு நீர் ராசிங்க. அப்ப செவ்வாய்க்கு அதிபதியான தெய்வம் யாருன்னு பார்த்தா முருகன். அவர் கடலுடன் இருக்கக்கூடிய தலம் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூருங்க. அப்ப தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு காக்கும் கடவுளாக, உங்களை உருவாக்கும் கடவுளாக இருக்கிறது திருச்செந்தூர் முருகன்க. அந்த முருகனை நீங்க வழிபாடு செய்யணும். அதிலும் குறிப்பாக திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த 3 தினங்கள்ல நீங்க வழிபாடு செய்யும் போது மரணத்துக்கு ஒப்பான ஒரு பிரச்சனை, கஷ்டம் வந்தா கூட அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வமாகவும், மானத்தினை காப்பாற்றக்கூடிய தெய்வமாகவும், வம்பு வழக்கு பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வமாகவும் இந்த முருகன், அதுவும் திருச்செந்தூர் முருகன் இருப்பாருங்க. அப்ப காக்கும் கடவுளாக இருப்பார் இவர். அடுத்தபடியாக மிக முக்கியமா பார்த்தோம்னா இந்த தனுசு ராசிக்கு மட்டுமில்ல, Guru பகவான் 4ஆம் வீடான மீன ராசிக்கும் அதிபதிங்க. 4ஆம் வீடுங்கிறது வண்டி vahanam மற்றும் காவல் தெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு காவல் தெய்வங்கள் உங்களை உருவாக்கும் தெய்வமாக இருக்குங்க. கால பைரவர், வாராகி, முனீஸ்வரன், கருப்பசாமி போன்ற காவல் தெய்வங்களை வணங்கும் போது உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களை புதியதாக ஆக்கக்கூடிய கடவுளாக இந்த தெய்வங்கள் நிச்சயம் இருப்பாங்கங்க. அப்ப வாழ்க்கையில ஒரு புதியதாக ஒரு வேலைக்கு போறது, ஒரு புதிய தொழிலில் அடியெடுத்து வைக்கிறது, புதிய திருமண வாழ்க்கையில நுழையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல புதிய முயற்சியில நீங்க இறங்கும் போது இந்த தெய்வங்களை வழிபாடு செய்துட்டு அதை தொடங்குனீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு நல்லதாகவே முடியுங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்குமே கடவுள் தெய்வங்கள் இருக்காங்க.
காக்கும் தெய்வமும் இருக்காங்க, அழிக்கும் தெய்வமும் இருக்காங்க, காப்பாற்றக்கூடிய தெய்வமாகவும் இருக்காங்க. இதெல்லாம் அந்தந்த தெய்வத்திட்ட அந்தந்த முறைப்படி வழிபாடு செஞ்சா கிடைக்குங்க, அந்த பிரச்சனை தீரும். இது போன்ற பல பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வெளிவர போகுது. இன்றைய பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.